வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மூணு விதமான கீரையை நடவு செய்ய போகிறோம். முதல்ல அதுக்கு ஒரு பாக்ஸில் சோற்றுக்கத்தாழையோட ஜெல்லையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி மூணு விதமான டப்பாவில் ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதில் விதைகளை போட்டு வச்சோன்னா முளைக்கும் திறன் வந்து சீக்கிரமாக இருக்கும். இந்த விதைகள் எல்லாமே ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து பச்சை முளைக்கீரை, இது சக்கரவர்த்தி கீரை, இது பசலைக்கீரை. மண்ணில் விரலால் கோடு போட்டு அதுக்கப்புறம் அந்த விதைகளை நம்ம உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிடலாம். ஏன்னா கண்ணா பின்னான்னு நம்ம போட்டோன்னா விதைகள் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் போயிடும். எல்லா விதைகளையும் போட்டதுக்கப்புறமா மண்ணை வச்சு மூடிடலாம். இந்த மெத்தட் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணீர் தெளிச்சுக்கலாம். கோழி சீக்காமல் இருக்க மேலே குச்சியெல்லாம் அடுக்கி அது மேலே துணியை வச்சு கவர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.